Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான ஹல்வா தாங்க செய்ய போகிறேன். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் பூசணிக்காய் ஹல்வா செய்கிறதுக்கு ரெண்டு துண்டு அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு பக்கம் வருங்க. ஃபஸ்ட்டு இந்த பூசணிக்காயில் இருக்கிற விதை அப்புறம் அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே சுத்தம் பண்ணதுக்கப்புறமா மேலே இருக்கிற தோலை இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு ஈஸியாக தாங்க இருந்தது. போக போக தோல் மொத்தமாக இருந்ததுனால சீவுறதுக்கு கஷ்டமாயிடுச்சு. ஒரு வழியாக இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்தாச்சுங்க. அடுத்து இந்த மாதிரி கேரட் துருவுறதுல சின்ன சைஸாக பார்த்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதுல சீவி எடுத்துக்கிட்டோன்னா பூசணிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் துருவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், பூசணிக்காய் எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கப் அளவுக்கு பூசணிக்காய் துருவல் இருக்குது. அடுத்து அல்வா செய்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு முந்திரி வறுத்துக்கலாங்க. அதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரியை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்துட்டு அதை தனி பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து முந்திரி வறுத்த அதே வானலில் கொஞ்சம் நெய் இருக்குதுங்க. அதுலேயே நம்ம துருவி வச்சுருக்கிற பூசணிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூசணிக்காயை சேர்த்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நெய்யிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது பூசணிக்காய் வதக்கி ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் போலவே இருக்குங்க. இந்த மாதிரி தான் வெந்திருக்கு. இந்த டைமில் முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட கால் லிட்டர். அதாவது பூசணிக்காய் எடுத்த கப்லேயே எடுத்தீங்க அப்படின்னா கால் கப் இருக்குங்க. பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி வச்சு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. அடுப்பு மீடியம் ஹீட்லேயே இருக்கணும். இப்போது மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்குதுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை இதுக்கு மேலே லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. கலந்து விட்டு திரும்பவும் ஒரு தடவை மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் போல் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்குங்க. இப்போது பூசணிக்காயோட பச்சை வாசனையெல்லாம் ஃபுல்லாக போனதுக்கப்புறமா ஒரு கப் பூசணிக்காய்க்கு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் அரை கப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பூசணிக்காயுமே நல்லா வெந்து வந்திருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் அல்வா சாப்பிட்றதுக்கு. இப்போது சர்க்கரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்லாவே திக்காகிட்டு வருது. இப்போது ஃபைனலாக பூசணிக்காய் ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பதம் வர வரைக்கும் கலந்து விட்டாதாங்க கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணால் டேஸ்டியான பூசணிக்காய் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.